கோவையில் ஒரு ரூமர் பரப்புறாங்க.
ம்
அது வந்து Varichiyur Selvam வந்து சுற்றி முடிக்க உத்தரவிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதை நீங்கள் எப்படிண்ணா பார்க்குறீங்க?
மன வேதனையாக இருக்குது சாமி. ஏன்னா இப்போ நான் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்கிறோம். என்னை பாதுகாக்கிற போலீஸ் என்ன நினைப்பாங்க, என்னடா நம்மளுக்கு தெரியாமல் Varichiyur Selvam போயிட்டானோ அப்படின்னு நினைப்பாங்களே. கெட்ட பேர், எவ்வளோ பெரிய கெட்ட பேர். நம்ம வெளியே எங்கே போனாலும் போலீஸ் சொல்லிட்டு போகிறோம். மதுரை மாவட்டத்தை விட்டு தாண்டிட்டோம்னாலே போலீஸ்க்கு சொல்லிடுவோம். லொக்கேஷன் முதல் கூட அனுப்பிடுவேன் நான். இங்கே தங்கியிருக்கேன், இங்கே போயிருக்கேன், இங்கே இருக்கேன்னு. இது வந்து இப்படி செய்தி போடும்போது என்னை விடுங்க, என் பிள்ளைகள், என் பேரம்பேத்தியெல்லாம் இன்றைக்கி மனநிலை யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்காங்க. இது பார்த்தோன்னா என்னமோ ஏதோ அப்படின்னு அவங்க ஃபங்க்ஷன், நான் பாருங்க எனக்கு என் தலைமையில் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்புனவங்க கூட இப்போ நின்றுட்டேன். இப்போ உங்க கூட பேட்டி கொடுத்தா நான் கிளம்புனாங்க. ஆனால் என்னை கேட்டுட்டு எதாக இருந்தாலும் செய்யுங்க. என் பக்கம் ஒரு நியாயம் இருக்கும்ல, கேளுங்க. நான் அப்படி தப்புகளாக போக மாட்டேன். இது ஆணித்தரமாக சொன்ன போலீஸில் சொல்கிற வார்த்தை உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். நான் போக மாட்டேன், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன். இப்பயும் சொல்கிறேன், நான் காசு கொடுத்து வச்சுருப்பேன், அது எதனாலும் கேட்பேன், அவ்வளோதான். எல்லா பக்கம் வட்டி கொடுத்து வச்சுருக்கேன், அந்த ரூபாயை நான் கேட்பேன். சில பிரச்சனைகள்கிட்ட அவ்வளோதான் என்னோட வேலைகள். தவணை கொடுத்துக்கிட்டு வட்டி கொடுத்துக்கிட்டு நான் கொடுக்க மாட்டேன், பிள்ளைகள் எல்லாம் கொடுக்குறாங்க நம்மளோட காசில். அவ்வளோதான் என் வேலைகள்.
இப்போ நீங்கள் கோவைக்கு போய் எத்தனை
13 வருஷம் ஆச்சு,
அதுக்கு இடையில எதுவுமே போகல.
போவே இல்லை.
அப்போ யார் உங்களை யாருமே சந்தேகம்?
தெரியலையே எனக்கு இது என்னன்றது தெரியவில்லை. யாரு மேலே நம்ம என்ன சந்தேகப்படுறது, வேலையே கிடையாது.
ம். ஏன்னா திடீர்னு இப்படி கிளப்பி விட்டுருக்காங்க.
தெரியல, என்னன்னு தெரியல. எனக்கே அதிர்ச்சியாக இருக்குது, பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
இப்போ கோவை மாநகர காவல்துறை ஏதாவது உங்களுக்கு தொடர்பு கொண்டிருக்காங்க?
ஐயோ, பாலகிருஷ்ண சார்லாம் இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க. இப்போ யாரோ ஒரு பேர் இருக்குது, அந்த பேர் எனக்கு தெரியல. அவரை தெரியும், ஏன்னா மதுரையில் அவர் எஸ்பியாக இருக்கும்போது நம்மளை தெரியும் சாரை. அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தான் சொல்லல, 13 வருஷம் ஆச்சு நான் அங்கிட்டு போய்.
ம். ஓகே. அவங்க இந்த ரூமர் கிளப்புறவங்க நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
என் மனநிலையே யோசிங்க, அவ்வளோதான்.
ம்.
என் மனநிலையை யோசிங்க, நான் எப்படி இருக்கேன்றதை யோசிங்க. இப்போ பாருங்களேன், எவ்வளோ கஷ்டம் தான் வைக்கலாங்கிறது ஓடியாராங்க சிங்கராசாமி எல்லாமே என்னை சுற்றி உள்ளவங்க கூட என்னமோ ஏதோ என்னமோ ஏதோன்றாங்க. திருந்தி வாழ்ந்துட்டா விட்டுறணும்.
ம்.
திருப்பி திருப்பி பத்திரிக்கை தான் நம்மளை வாழ வைக்கிறது, அழிக்கிறதும் பத்திரிக்கை தான். ஒரு வார்த்தை கொள்ளும், ஒரு வார்த்தை மெல்லும். நம்ம கொள்கிற மாதிரி யாரையும் பேசுறதில்ல.
ம்.
அதான் நம்மளோட பாலிசி. ரைட் சார், மகிழ்ச்சி.